இன்னொரு விஷயம் கூர்ந்து கவனிச்சிங்களா? அதாவது எப்பவுமே வந்து இப்போ க- நடப்பு அரசியலை வந்து கரூர் சம்பவத்திற்கு முன் கரூர் சம்பவத்திற்கு பின்னுன்னு பிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. Seeman வந்து அஹ், தன்னுடைய ஓட்டுகளை வந்து விஜய் கிட்ட இழப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் டாபிக்கும் போயிட்டு இருந்தது. ஆனா இப்போ வந்து கொ- சமீப நாட்களா வந்து அஹ், சீமானோட கிரேஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகுது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அது வந்துட்டு தம்பிகள்கிட்டயே ஒரு சோர்வு இருந்தது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி. என்னென்னா விஜய் வந்து இந்த மாதிரி வருவார், அப்போ விஜய்க்கு போயிடுச்சுன்னா அப்போ நம்ம நிலமை ஆகணும். அப்போ தான் Seeman வந்து என்ன சொன்னார்னா, நான் தூக்கத்தை தொலைச்சிட்டேன், எனக்கு இல்லாத தூக்கம் உங்களுக்கும் கிடையாது, இனிமேல்ட்டு தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த பேசிக்கிட்டே இருக்கிற வேலையில் கரூர் வந்து விஜய் அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு. அதாவது ஒன்று, முதல்ல தொண்டர்களை பாதுகாக்க தவறிய ஒரு தலைவர். இரண்டாவது வந்து மக்கள் பாதிப்புக்குள்ளா இருக்காங்க, தொண்டர்களே பாதிப்புக்குள்ளானாலும் அதை போய் பார்க்காம நாற்பது நாள் முப்பது நாள் கடந்து போகிற அந்த தன்மை. ஒரு பிரச்சனை இல்லைன்னா அந்த பிரச்சனையை போய் பிரச்சனையை பார்த்து நீங்கள் ஓடக்கூடாது. பிரச்சனையை போய் பார்த்துட்டு அணுகி அந்த பிரச்சனையில் என்ன கரு, எப்படி சரி செய்யறது, அதுக்கு எப்படி மக்களுக்கு பாதிப்பு.